தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவதே, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது, உள்ளங்கை கடந்து எங்கோ அழுகிய நிமிடங்களை மெல்லச் சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே. வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாரா காதல் மழை.
அண்ணே, இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை எதுவும் பார்த்துருக்கீங்களாண்ணே? இல்லப்பா, பார்த்தது இல்லையே. அண்ணே கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கண்ணே. இல்லப்பா, இந்த பொண்ணை பார்த்ததில்ல. ம் சரிங்கண்ணே. உட்காரம்மா, இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
எப்பா, இந்த கடைக்கு ஒரு நாளைக்கு நூறு பொண்ணுங்க வந்து பூ வாங்குறாங்க. இதுல இந்த பொண்ணை நான் எங்க கண்டேன்?
இல்லம்மா, அந்த பொண்ணுக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் இன்னைக்கு காலையில கல்யாணம் நடக்க வேண்டியது. கல்யாண மண்டபத்துல இந்த பொண்ணை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க. அதான் விசாரிச்சுட்டு இருக்கேன்.
ஐயோ, இப்பெல்லாம் பொண்ணுங்களை கடத்துற கடங்கார பசங்க ஊரு பூரா திரியிறாங்க. பார்த்து பத்திரமா பிள்ளைய வச்சுக்கறணும்ப்பா. எங்கிட்டாவது போய் விசாரிச்சு பாரு, நான் பார்க்கல.
ம் சரிங்கம்மா. கி ஏதாவது தகவல் கிடைச்சிச்சாடா? இல்ல மச்சான், இங்க யாருக்கும் தெரியலன்னு சொல்றாங்க. நீ எதுக்கும் பயப்படாத, தைரியமா இரு. கண்டிப்பா அம்சாவை கண்டுபிடிச்சிடலாம். நம்மளும் காலையில இருந்து தேடிட்டு இருக்கோம். எங்க இருக்கா என்ன பண்றான்னு எதுவுமே தெரியலையே. கடத்திட்டு போனவே நேரம் அம்சாவை எனக்கு நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குடா. ஏ நீ ஏன்டா நெகட்டிவா திங்க் பண்ற? கொஞ்சம் பாசிட்டிவா திங்க் பண்ண. கடத்திட்டு போயிருக்கான், அதுவும் கல்யாண மண்டபத்துல வந்து கடத்திட்டு போயிருக்கான். அவன் மோட்டிவ் என்னவா இருக்கும்னு நமக்கு என்னடா தெரியும்? எனக்கு எதையும் நினைச்சாலே ஒரு மாதிரி பதறுதுடா. மச்சான் நீ டென்ஷன் ஆகாத, அம்சாவுக்கு ஒன்னும் ஆகாது. கண்டிப்பா அடுத்த முகூர்த்தத்திலேயே அம்சாவை நம்ம தேடி கண்டுபிடிச்சு உனக்கும் அம்சாவுக்கும் கல்யாணம் பண்றது உறுதிடா. நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் விடு. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குடா. எனக்கு இருந்த நம்பிக்கையே விட்டு போச்சு. நானும் எல்லா பக்கமும் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன். பூ கடையில இருந்து ஜூஸ் கடை வரைக்கும் அத்தனை கடையும் ஏறி இறங்கிட்டேன். ஆனா ஒரு கடையில கூட தெரியலன்னு சொல்றாங்கடா. அவங்க எங்கே கடத்திட்டு போயிருக்காங்க, எங்கே வச்சிருக்காங்க, அவங்களோட மோட்டிவ் என்ன, அவங்க யாரு என்னன்னு எதுவுமே தெரியாம அம்சாவை எப்படி மச்சான் காப்பாத்த முடியும்? எப்படா காப்பாத்த முடியும்? மச்சான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். எப்படியும் போலீஸ் ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கம்னு தேடணும்னா ஈஸியா அம்சாவை கண்டுபிடிச்சிடலாம்டா. நீனே இப்படி மனசை தளர விட்டினா எப்படி மச்சான்? முடியலடா. அவளுக்கு என்ன ஆயிருக்குமோ ஏதா இருக்குமோன்னு நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் அவளுக்கு ஒன்னும் ஆயிருக்காது. எப்படியும் இந்த ஏரியாவை தாண்டி தான் போயிருக்கணும். இந்த பக்கம் சிசிடிவி கேமரா ஏதாவது இருந்ததுன்னா அதுல ஏதாவது ஃபுட்டேஜ் செக் பண்ணலாம் வா. ம் சரி மச்சான்.
காயத்தை நேசித்தேன்.
ம், நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு. அம்மா, இவ்வளோ ருசியா வகை வகையா சமைச்சு வச்சுட்டு இந்த கல்யாணக்கார வீடு இப்படி இலவு கிடு மாதிரி போயிருச்சேம்மா. எது எப்படி போனா என்னடி, நமக்கு திங்கிறதுக்கு சோறு கிடைச்சிச்சுல்ல, பல்லு வதக்குன்னு நல்லா அள்ளி சாப்பிட்டுக்க. என்னதான் நேத்து பூரா வகை வகையா சைனீஸ் சாப்பாடா சாப்பிட்டாலும் நம்ம ஊரு சாப்பாடு மாதிரி சோத்த போட்டு குழம்பு ஊத்தி குழப்பி அடிச்சு சாப்பிடுறதுல இருக்கிற ருசியே தனிதான் இல்ல. ஆமா ஆமா, இதுல இருக்கிற ருசி எதுல இருக்கு? ஆட்டுக்காலு சப்பையெல்லாம் அப்படியே வச்சிருக்கவாரு, எடுத்து நல்லா கடிச்சு தின்னு முட்டி. சாப்பிட்றேன் சாப்பிட்றேம்மா. அம்மா என்னடி, எவளாவது சொன்னாலும் சொல்லுவாளுங்க, கல்யாணமே இங்க நின்று போய் கவலையில இருக்காளுங்க, இவளுங்க ஆத்தாளு மகளும் மட்டும் எப்படி அரைச்சு வச்சு திண்டுக்கிட்டு இருக்காளுங்கன்னு. அதுக்கு வேற பயமாலமா இருக்கு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஆக்குன சோத்த பூரா அள்ளி கொண்டு போய் கொட்டவா முடியும்? இல்ல வச்ச குழம்பு பூரா குழிய தோண்டி பிதைக்க முடியுமா? அடி போடி போக்கத்தவளே, கல்யாணம் நின்று வச்சுன்னா அவளுக கவலைப்பட்டா அழுதுகிட்டு போறாளுக. அதுக்கு நம்ம என்ன செய்யறது? நமக்கு என்ன கவலை இருக்கு? வந்த இடத்துல வாய்க்கு ருசியா திண்டுட்டு போறதை விட்டுப்புட்டு அவ அதை சொல்லுவா இவ இதை சொல்லுவான்னு திண்டு தோல. பாத்தி அடி குப்பமா, இந்த கொடுவனையை எங்கேடி போய் சொல்றது? இவளுகெல்லாம் பொம்பளையெல்லாம் இல்ல வேற என்னவோ மாடி. இவளுக இப்படி எல்லாம் திங்கலைனா தாண்டி ஆச்சரிய மாட்டக்காரி. திங்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? இவளுகெல்லாம் கல்யாணக்கார வீட்டை இலவு விடாவும் இலவுகார வீட்டுல கல்யாணக்கார வீடு மாதிரியும் பட்டு கட்டிட்டு போறவளுக. இப்பேற்பட்டவர்களுக்கெல்லாம் மனிதாபிமானத்தையோ மனக்கவலையவோ சொல்லி குமுற முடியுமா? பொம்பளையெல்லாம் மொகர கட்டையலா. ஆத்தா அப்படி இருந்தா மக ஒரு மாதிரி, மக ஒரு மாதிரி இருந்தா ஆத்தா ஒரு மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல. ரெண்டு ரெண்டு ரதமா உள்ள அப்படி வந்து சேர்ந்திருக்காளுக. இவளுகெல்லாம் இந்த ஊர்ல இருந்து இன்னும் அந்த ஊரு அழியாம இருக்குவாரு. அதை தாண்டி பெருங்கொடுவனே. நல்லா சொன்னடி குப்பம்மா. இவளுக மூஞ்சிலாம் முழிச்சா பொடிக்கு போயல சிக்கமா. நார்ன சிரிக்கிய மூஞ்சில முழிச்சா நார்ன தனமா தாண்டி தெரியனே. வா அங்கிட்டு போவான். தவிச்ச வாய்க்கு தண்ணி இள்ளி குடிக்கலாமேன்னு இந்த பக்கம் வந்தேன். இந்த கொடுவனைய பாக்குறதுக்கா நான் எங்கிட்டு வரேனே? லைலா, குழம்பு நல்லா ருசியா இருக்கு பத்தியா. வீட்டுக்கு ஊத்திட்டு போனா கூட ரெண்டு நாளைக்கு சூடு பண்ணி சூடு பண்ணி குடிக்கலாமாட்டி. கொண்டுட்டு போகலாம். ஆனா இங்க உள்ளவளுக்கு ஏதாவது நினைப்பாளுகளேம்மா. இந்த அவளுகளையே எதுக்கு நீ நோண்டிக்கிட்டு இருக்க? அவளுகளுக்கு நம்மளுக்கு என்ன இருக்கு? வெட்டி பிதைச்சு எப்படியும் வீணா போற சாம. இங்க உள்ளவ இனிமே எவ திங்க போற? கொண்டுட்டு போனா நம்மளாவது வாப்படும்ல. வீணா போற சாமான பங்கஜம் திண்டானாவது இருக்கும்ல. எவ என்னத்த சொல்ல போற? அப்படியே சொன்னா சொல்லிட்டு போற. நம்மளுக்கு என்னடி வந்துச்சு? அப்ப இந்த தூக்கு வலி போதுமான் பாரு. அது சரி, இதை எங்கடி ஆட்டைய போட்ட? அம்மா, ஆ ஒன்னும் ஆட்டைய போடல, நல்லா பாரு, அது நம்ம வீட்டு தூக்கு. அட ஆமா, நம்ம வீட்டு தூக்குவாளி மாதிரி இருக்கு. இதை எப்படி கொண்டுட்டு வந்த? அந்த ஆளை கல்யாணத்துக்கு வரும்போது விட்டுட்டு வந்துட்டோம்ல. நீ ஆக்கி வச்ச சோறைத்தான் அந்த ஆளு ரெண்டு நாளா பழைய சோறா திங்கணும். சரி பாவம் குழம்பு கொண்டு போனோம்னா ரெண்டு நாளைக்கு ஊத்தி சாப்பிடுவாரேன்னு நான் தாமா குழம்பு ஊத்தி கொண்டு போறதுக்காண்டி எடுத்துட்டு வந்தேன். உன் புருஷன் வைக்கிற வரிசைக்கு இந்த குழம்பு ஒண்ணுதான் கேடாக்க. எத்தனை தண்டி தூக்குச்சட்டி? அந்த ஆளுக்கு மட்டும் எடுத்துட்டு வரல. எடுத்துட்டு போனா ரெண்டு நாளைக்கு சூடு பண்ணி வச்சு நம்மளும் சாப்பிட்டுக்கலாம்ல.
அது சரி அது சரி, இந்த புருஷனுக்கே இம்புடு பாடா இருக்கு. நல்ல புருஷன் கிடைச்சிட்டா நாட்டுல உங்களையெல்லாம் பிடிக்க முடியாது ஒளையடி. அம்மா பாவமா அந்த ஆளு, என்னதான் பேசினாலும் திட்டுனாலும் லைலா லைலான்னு என் பின்னாடியே திரிவாம்மா. அது ஒரு காரணத்துக்காண்டி தான் அவனை கூடயே வச்சிருக்கேன். அதுக்காக மட்டும் இல்லைம்மா, உனக்கு ஆடு மாடு பார்க்கறது வேலை வெட்டி பார்க்கறதுன்னு புழுக்க வேலை எல்லாத்தையும் அந்த ஆள்கிட்ட தள்ளுற. அவனும் சலிக்காம ஏதோ மூணு வேளை சோறு போட்டா போதும்னு பார்க்கறான். வேற ஒருத்தன்னா நமக்கு இந்த அளவுக்கு அடிமையா இருப்பானா சொல்லு? சரி சரி, என்னமோ பண்ணு. இப்போ நான் குழம்பு ஊற்றி கொண்டுட்டு வரவா வேணாமா? கொண்டுட்டு வாடி, அதான் தூக்கிட்டு வந்துட்டு அப்புறம் என்னத்துக்கு வேணாங்கிற? எப்படியும் கிடக்கிற குழம்பெல்லாம் வீணாத்தானே போகும். ஊத்திட்டு போனா நம்மளும் சேர்ந்து குடிக்கலாம். கொண்டு வா கொண்டு வா. ஏமா காலையில இருந்து ஒன்னும் சாப்பிடவும் இல்ல, ஹார்ட் பேஷண்ட் இப்படி உட்கார்ந்து பொழுதோட அழுதுகிட்டே இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? இந்த ஜூஸைனாலும் குடிங்க. எனக்கு வேணாமக்கா, எனக்கு வேணாம். இனிமே ஜூஸ் குடிச்சு நான் உசுரோட இருந்து என்னத்தை கண்டேன்? நான் பெத்த மக எங்கே போய் என்ன செய்யறான்னு தெரியலையே. நான் என்ன ஜூஸ குடிச்சு நான் உசுரோட இருந்து அமுசா அடி அமுசா. கல்யாண மண்டபத்துல வந்து இப்படி ஒப்பாரி வச்சு அழுக கூடாது. என்னத்துக்கு அழுகிறீ எப்படி? இப்பதான் ஹார்ட்ல ப்ராப்ளம் வந்து அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில சேர்ந்து எம்பிட்டு காசு செலவழிச்சு இப்ப எதுக்கு இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க? அதான் ஆளுக்கு ஒரு பக்கமா தேடி போயிருக்காங்கல்ல, அம்சாவை கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாங்க. நீங்க அழுகிறதுனால எதுவும் மாறப்போகுதா? நான் ஆஸ்பத்திரியில இருக்கையில என் அண்ணன் மக அமுசா காமாட்லையும் தலைமாட்லையும் உட்காந்து, அத்தை உங்களுக்கு நான் இருக்கேன், என்னைய விட்டுட்டு நீங்க போக பார்க்கறீங்களே போக பார்க்கறீங்களேன்னு ஒப்பாரி வச்சாலே வச்சாலே. நீங்க இல்லைன்னா எனக்கு யாரு இருக்கா? எனக்கு பெத்ததாயா நீங்க தானே அத்தை, நீங்க தானே அத்தைன்னு என்ன பார்த்து பார்த்து கண்ணீரை வடிச்சாலே பெத்ததாயாட்டமா நான் இருக்கேன். இன்னைக்கு என் புள்ளைய காணமே, கையை விட்டு தவற விட்டுட்டு உட்கார்ந்து இருக்கனே, என் தங்கத்தை காணமே காணமே.
அலமு,
என்னங்க என்னங்க அம்சா எங்க இருக்காளா? போலீஸ்கிட்ட சொன்னீங்களா? கண்டுபிடிச்சிட்டாங்களா? நான் பெத்த மகளை கண்டுபிடிச்சிட்டாங்களா?
இப்ப எதுக்கு அலமேலு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? ஒப்பாரி வச்சு உன் உடம்ப கெடுத்துக்கிறாத சொல்லிவிட்டேன். போலீஸ்காரங்க வந்திருக்காங்க, உ கேட்கறதுக்கு எந்திரிச்சு ஒழுங்கா பதில சொல்லு.
போலீஸ்காரவங்களா? அப்ப என் பிள்ளைய இன்னும் கண்டுபிடிக்கலையா? இன்னுமா தேடல?
நானும் டவுசரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். அவங்க வந்து விசாரிக்கணும்ல, அதுக்கப்புறம் தான் என்னன்னு முடிவு எடுப்பாங்க. ஜீவாவும் விக்கியும் எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு தாப்பா இருக்காங்க. நீ அழுகாத, அவங்க கேட்கறதுக்கு முறையா பதில சொல்லு. இங்க அலமேலுங்கிறது யாருமா?
நான் தேங்க சாரு, நான் தான் அலமேலு.
காணாம போனது?
என் மருமகதாயா, என் அண்ணன் மவ, நான் தான் தூக்கி வளர்த்தேன். தாயில்லாத புள்ள கல்யாணம் வரைக்கும் வந்து என் பிள்ளைய எவனோ கடத்திட்டு போயிட்டேன். நல்லா இருப்பிய நீங்க தான் சாமி என் மருமகளை கண்டுபிடிச்சு கொடுக்கணும். கல்யாண வீடு இளவுகார வீடு மாதிரி கிடக்கு.
நீங்க தான் சாமி கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
சரிம்மா, நீங்க அழுகாம பதில் சொல்லுங்க. நாங்க கேக்குற கேள்விக்கு மட்டும் கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. அப்பதான் பொண்ணை கண்டுபிடிக்க முடியும்.
தெரியுமா, அதான் போலீஸ் வந்திருக்காங்கல்ல, கண்டிப்பா அம்சாவை கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க கேக்குறதுக்கு நீங்க பதில சொல்லுங்க, அழுகாதீங்க. சொல்லுங்க சாரு.
பொண்ணுக்கு கல்யாணத்துல விருப்பம் இருந்ததா இல்லையா?
அதெல்லாம் விரும்பின மாப்பிள்ளதான். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார விருப்பப்பட்டு கேட்டாங்க. நாங்களும் வீட்டுல ஒத்துக்கிட்டு கல்யாணத்தை முடிக்கிறோம். மத்தபடி இது கட்டாய கல்யாணம்லாம் கிடையாது சாரு.
விருப்பப்பட்ட மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏமா கல்யாணத்துல இவ்வளவு பிரச்சனை? உங்களுக்கு முன் விரோதிகள்னு யாராவது இருக்காங்களா என்ன?
யாரு விட்டு வம்புக்கும் போக மாட்டோம், தும்புக்கும் போக மாட்டோம். எங்களுக்கு விரோதிகள்னு யாருமே இல்லையே, நாங்க யாரும் சொல்றது? ஏமா, இவ்வளவு பெரிய கல்யாண மண்டபத்துல ஒரு பொண்ணை வந்து கடத்திட்டு போயிருக்காங்கன்னா நீங்க எல்லாரும் இப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நாங்க எல்லாரும் மண்டபத்துல தாங்க இருந்தோம். ஆனா எப்படி வந்து தூக்குனாங்கன்னு எங்களுக்கே தெரியல. அத நினைச்சுதான் வயித்துல புளி போட்டு பிணைஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லையேம்மா. பொண்ணு வீட்டுக்காரவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்கன்னு இத்தனை பேர் சுத்தி இருந்தோம், இதுக்கிடையில வந்து பொண்ணு தூக்கியிருக்கான்னா எதுவும் நம்புற மாதிரி இல்லைங்களே. உள்ள இருந்து யாராவது அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கணும். இல்ல இந்த நேரத்துல பொண்ணு கூட யாரும் இல்லைங்கிறத தெளிவா அவங்களுக்கு சொல்லியிருக்கணும். இல்லைன்னா இவ்வளவு பிளான் பண்ணி வந்து தூக்கியிருக்கான்னா சாதாரண விஷயமா இருக்க முடியாதே. கல்யாணத்துக்கு மேக்கப் போட்டது, சேலை கட்டுனது, நகை மாட்டுனது எல்லாம் பண்ணி இருக்கா. எல்லாம் பண்ணி இருந்து பொண்ணை கூட்டிட்டு வாங்கன்னு ஐயர் எங்கிட்டு கூப்பிட மாப்பிள்ளை வந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்க. ஊரே பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு மணவடையில தான் வந்து நிப்பாங்கன்னு நாங்க இங்கிட்டே நின்று போட்டோம். ரூம்ல இருந்து பொண்ணை போய் பார்க்கல, வந்து தூக்கிட்டேன் கொல்லி முடிவேன். எவன் பார்த்த வேலைன்னு தெரியலையே.
அம்மா, அப்ப பொண்ணு கூட யாருமே இல்லாமல இருந்திருப்பாங்க. மணப்பெண் தோழிகள்னு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூட இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எதுக்குமே தெரியாதானே?
மேக்கப் போடுறதுக்கெல்லாம் ஆளு வைக்கல சாரு. எங்க ஊர்லயே எங்க புள்ள ஒருத்தி மேக்கப் நல்லா போடுவா. அவதான் ரிசப்ஷனுக்கும் போட்டா, கல்யாணத்துக்கும் போட்டா. அவ சேலை சட்டையெல்லாம் கட்டாம அவளுக்கு போட்டு விட்டுப்புட்டு அவ போய் சேலை கட்டிட்டு வந்து திரும்பி பாக்குறா, பொண்ணை காணோம்னு சொல்றாங்க. அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். மத்தபடி அவனுக்குள்ள என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எங்க கண்ணை கட்டி விட்டது மாதிரி கடத்திட்டு போயிட்டாங்க. நீங்க தான் எப்படியாவது எங்க பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுக்கணும். ஆமா, நீங்கெல்லாம் யாரு? பொண்ணுக்கு சொந்தமா இல்ல ஊர்க்காரவங்களா? எங்க சொந்தக்கார பிள்ளையதே, ஒண்ணு விட்டு சொந்தம், எல்லாம் ஊருக்காரவங்க, ஒண்ணு மண்ணாத்தே இருப்போம். எல்லாரும் சேர்ந்து அடிச்சுட்டு அவளுக்கு சேலை கட்டுனாங்க, மேக்கப் பண்ணுனாங்க. அவ அவளும் சரி பொண்ணை கூட்டிட்டு வரணுமேனு பொண்ணை கூட்டிட்டு வர்றதுக்கு போனவதே. ரூம போய் பார்த்தா ரூம கதவு திறந்து கிடக்கு. புள்ளைய காணோம்னு கத்திக்கிட்டும் கதறிக்கிட்டும் கிடக்கா. எப்படியாவது எங்க புள்ளைய கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சாரு. சரிம்மா, லவ் பண்ணிருக்காங்க, ரெண்டு குடும்பமும் சேர்ந்து சம்மதம் பண்ணி தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க. ஆனா பொண்ணை கடத்திருக்காங்கன்னா காரணம் இல்லாம கடத்த மாட்டாங்கல்ல. உங்களுக்கு தனிப்பட்ட விரோதிகள் யாராவது இல்ல உங்க மேல யாருக்காவது கோவம் பிரச்சனை ஏதாவது இருந்திருக்கும்ல. அப்படி யார் மேலேயாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அப்பதானே எங்க வழியில நாங்களும் தேடி பார்க்க முடியும். எங்களுக்கு விரோதின்னு அந்த அளவுக்கு ஏண்டி அலமேலு தயங்கி தயங்கி பேசுற? உனக்கு விரோதியே தான் உள்ளூருக்குள்ளேயே இருக்காளுகளே, அவளுக்கு பேர சொல்ல வேண்டியதானே?
சரி, என்னடி அலமேலு தயங்கிக்கிட்டு இருக்க? அதான் ஆரம்பத்துல இருந்தே இந்த கல்யாணம் நடக்க கூடாது, இவ சரியில்லாதவ அப்படி இப்படின்னு கண்ட மேனிக்கு பேசுனா. கல்யாணத்துக்கு வந்து அவ என்னென்ன பேச்சு பேசியிருக்கா? இம்புட்டையும் வச்சு பாக்கையில எனக்கு அவ மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே? என்ன இத்த பேசுறிய? உள்ளூருக்குள்ள நம்ம யார சொல்றது? யார சொல்றது? எல்லாம் உன் மாமியா பங்கசமும் உன் நாத்தனா லைலா உந்தேன். ஆத்தாடி, இவளுக என்னடி நம்ம மேல குண்டத்துக்கு போடுறாளுக? என்னம்மா இங்க நடக்குது? எங்கேயோ போன மாரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தானே இந்த மொட்டைக்கார கிழவி இந்த போலீஸ்காரங்கிட்ட நம்மள கோர்த்து விடுறா? அதானடி, இன்னும் என்னென்ன ஒண்ணு காத்திருக்காளுகன்னு தெரியல, எத்தனை நாள் கனவுன்னு தெரியலையடி இவளுகளுக்கு. இல்லடி முட்டைக்காரி, அவளுகெல்லாம் அப்படி பண்ணிருக்க மாட்டாளுக. ஏண்டி பண்ணிருக்க மாட்டாளுக? ஆரம்பத்துல இருந்தே உள்ளூருக்குள்ள உனக்கும் அவளுக்கும் பல பஞ்சாயத்து ஓடி இருக்கு. ஒன்னு நிம்மதி இல்லாம பண்ணணும்னு அவ எம்புட்டம் புட்டா வேலை பார்த்திருக்கா. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் முதற்கொண்டும் படுக்க வச்சிருக்கா. இன்னைக்கு உன் நிம்மதியை கெடுக்கிறதுக்காக இந்த அமுசாவை கடத்தி இந்த கல்யாணத்தை நிறுத்தி உன்னைய கவலைப்பட வைக்கணும்னு அவ இதெல்லாம் பண்ணிருக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? எல்லார் மேலையும் சந்தேகம்னா எல்லார் மேலையும் சந்தேகம் பட்டுதான் ஆகணும்.
என்னம்மா நீங்க சந்தேகம் இல்லைன்றீங்க, அந்த அம்மா வந்து சந்தேகம்னு சொல்லுது. ஆமா நீங்க ரெண்டு பேரும் யாரு?
நாங்களும் எங்க அலமேலும் பிறண்டு உள்ளூர்காரிய எல்லாம் சொந்தக்காரவுகதான். இவளுக்கு யார் யாருக்கு பிடிக்கும், யார் யாரு இவளுக்கு விரோதின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறான். அந்த பங்கச மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
என்னம்மா நடக்குறீங்க? அந்த அம்மா வந்து யாரோ பேரை சொல்லுது, நீ இல்லைங்கிற. ஏதாவது ஒழுங்கா சொன்னாதானே நாங்களும் கண்டுபிடிக்க முடியும்.
ஏன் உள்ளூருக்குள்ள பைப்படி சண்டை வர்றது மாதிரி வரும், மத்தபடி எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனைன்னு ஒண்ணும் இல்ல. நீங்க அவளுக்கு மேல எல்லாம் சந்தேகப்படாதீங்க. அப்பாடா, அதான வார்த்தை. ஆயிரம் தான் இருந்தாலும் அலமேலுக்கு என் மேல கொல்ல பிரிய முடி. நாங்க அந்த காலத்திலேயே ஒரு வருஷத்துல ஒன்னா கல்யாணம் பண்ணி வந்தவங்க. ரெண்டு பேரும் எம்புட்டு ஃப்ரெண்டா இருந்திருக்கான். இப்படிலாம் என்னைய மாட்டி விடுவாளா? அலமேலு, நீ நினைக்கிறது மாதிரி அவ சாதாரணப்பட்டவல்ல. பைப்படி சண்டைக்கும் கோழி சண்டைக்கும் வம்பிழுக்கிறவளா உன்னைய அம்புட்டு பேச்சு பேசுனா? இந்த கல்யாண மேடையில எம்புட்டு பேச்சு பேசியிருக்கா. பொண்ணை காணமுன்னு தெரிஞ்சடியோட அவளுக்கு ஆத்தாள் மகளுந்தேன் பல்ல ஈனு இழிச்சுக்கிட்டு அவ ஓடி போயிருப்பா, அவ ஓடி போயிருப்பான்னு அவளுக்கு ஓடுகாலி முத்திர குத்துனதே அவளுகதான். அவளுகளை சும்மா விடக்கூடாது போலீஸ்காரரு. நீங்க ஆத்தாள் மகளையும் கூப்பிட்டு விசாரிங்க முதல்ல. அம்மா, சம்பந்தப்பட்டவங்க அவங்க இல்லைன்றாங்க, நீங்க வந்து அவங்க மேல சந்தேகம் இருக்குன்றீங்க. நீங்க யார் சொல்றதை நாங்க எடுத்துக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறது? கரெக்டா பேசினாதானே நாங்களும் கரெக்டா முடிவெடுக்க முடியும். பொண்ணு விஷயமா சும்மா அசால்ட்டா இருந்தீங்கன்னா என்ன வேணா நடக்கலாம். பின்னாடி அது போச்சு இது போச்சுன்னு எங்க கிட்ட கத்துனீங்கன்னா ஒன்னத்துக்காகாது சொல்லிட்டோம்.
மேடம், அவங்க ரெண்டு பேரையும் விசாரிச்சு பார்த்தா கண்டிப்பா அம்சா எங்க இருக்கான்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியும்னு தோணுது. ஏன்னா கல்யாணம் நின்றதுல இருந்தே அவங்க ரெண்டு பேரோட பேச்சும் தான் அதிகமா இருந்துச்சு. நீங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க மேடம். சரி, விசாரிக்கிறதுக்கு முதல்ல ஆள் வேணும்ல. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எங்க ஆளை காணோம்? யார் அவங்க?
கல்யாணக்கார வீடு களை இழந்து போயிருக்கையில அவளுக்கு ரெண்டு பேரும் மட்டும் தூக்குச்சட்டியில சோத்து அமைக்கிட்டு அடுப்பங்கரையில நிக்கிறாளுக. இப்ப போனீங்கன்னா அவளுகளை கோழி அமுக்கினது மாதிரி அங்கேயே அமுக்கி பிடிச்சிடலாம். செத்த போங்க போங்க ஓடுங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
அந்த வெனகார பேதியில ஓவா என்னடி இப்படி மாட்டி விட்டுட்ட? உன் கூட நான் எங்க வந்தாலுமே இப்படி எதுலயாவது ஒண்ணுல சிக்கி தொலைஞ்சிரேமா. உன்னை நம்பி கல்யாணத்துக்கு வந்தேன் பாரு, இப்ப நான் எப்படிமா தப்பிப்பேன்? அடி நம்ம தான் கடத்தவே இல்லையே. ஆனா அவளுக்கு தான் கன்ஃபார்மே பண்ணிட்டாளுகளே. அவளுக்கு கடுப்பாமன்னா நம்ம கடத்தல இல்லடி. அவளுக்கு நம்ம சோறு திங்கிறத பார்த்து வயிற்றுச்சு புடிச்சு போய் இப்படி மாட்டி விட்டுருக்காளுகம்மா. எப்படி தூக்குச்சட்டியில சோறு அமுக்குனதெல்லாம் கரெக்டா சொல்றா பாரு. எல்லாம் பிளான் போட்டு நடக்குதுமா. இவளுகளை நம்ம இப்படியே விடக்கூடாது. போலீஸ்காரவங்க வந்தா கெத்தா தைரியமா நெஞ்சு நிமித்திக்கிட்டு எங்களுக்கும் இந்த கடத்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லணும், சரியா? இப்படி தொடர்நடித்தனமா தெரிஞ்ச நீ தானே கன்ஃபார்மே பண்ணி உன்னை உள்ள தள்ளி முட்டி முட்டி தட்டிடுவாங்க. ஆமா. ஹலோ பங்கஜம். நான் இல்ல நான் இல்ல நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கலையேம்மா. ம், பயப்படாம கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நான் போலீஸ், நான் கடத்தல, இது நான் தான் கடத்தினேன் இது. ஐயோ இப்ப நான் என்ன சொல்றது? ஏமா உளர்ற? ஏமா நீ தான் கல்யாண பொண்ணை கடத்தினேன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. என்ன நீனும் உன் மகளும் சேர்ந்து பிளான் போட்டு தான் கல்யாண பொண்ணை கடத்துனீங்களா? பொண்ணை எங்க வச்சிருக்க? உண்மையை சொல்லு, இல்ல முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன்.
ஆளை பார்த்தா ரெண்டு பேரும் குடும்ப பொம்பளைங்க மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலை பாக்குறீங்க நீங்க? கல்யாண பொண்ணை கடத்தி பழி வாங்கணுமா?
சார் நாங்க ஒண்ணும் பொண்ணை கடத்தல. ஏய் என்ன சவுண்ட குடுக்குற? மேடம் அந்த கிழவிங்க எல்லாம் பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு இப்படி எங்களை கோர்த்து விடுறாங்க மேடம். பொம்பளை பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாம ஓட விட்டுட்டு எங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களை உள்ள தள்ளலான்னு பிளான் பண்ணிருக்காளுங்க. அவளுங்க பிளான் போட்டதுக்கெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் எடுக்காதீங்க மேடம். எங்ககிட்டயும் கொஞ்சம் தீவிரமா விசாரிச்சு பாருங்க. ஓ உங்ககிட்ட தீவிரமா வேற விசாரிக்கணுமா? ஆமா பெரியம்மா, வந்ததுல இருந்து ஆன்னு வாயை பொழந்த மினிக்க நிக்கிற, என்ன பல்லு வலியா? ஐயோ இல்ல இல்ல போலீஸ்காரம்மா, எனக்கு ஒரு வலியும் இல்ல. பாருங்க கல்யாண மண்டபத்துல பாதி பேர்கிட்ட விசாரிச்சாச்சு. எல்லாரும் உங்களுக்கும் அந்த அலமேலு பாட்டிக்கும் தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வேற யார்கிட்டயும் விரோதம் இல்லையா, வேற யார்கிட்டயும் எந்த பிரச்சனையும் இல்லையா. அந்த குடும்பத்தை பார்த்தாலும் எதுவும் தப்பு பண்ற குடும்பம் மாதிரி தெரியல. வந்ததுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் தான் பேச்சும் சரியில்லை மொழியும் சரியில்லை. ஒழுங்கா சொல்லிருங்க, கல்யாண பொண்ணை எங்க வச்சிருக்கீங்க? சொல்லிட்டா விட்டுருவேன், இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டி முட்டிய பேத்து புருவேன் சொல்லிட்டேன். என்ன ஸ்டேஷனுக்கு வரியா? என்ன மேடம் எதுவுமே எங்க கிட்ட விசாரிக்காம நாங்க தான் கடத்தணுங்கிறது மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எங்களுக்கும் பெரிய ஆளுங்கெல்லாம் தெரியும். நாங்களும் ஊர்ல பெரிய தலைக்கட்டு குடும்பம் தான். எங்க அம்மா தான் ஆத்தூர்லயே பெரிய பணக்காரி. எங்க ஊர்ல வந்து எங்களை பத்தி விசாரிச்சு பாருங்க, அப்புறம் தெரியும் நாங்க யாரு எப்பேற்பட்டவங்கன்னு. சும்மா விசாரணை கூட எதுவுமே இல்லாம நீங்க பாட்டுக்கு கண்டமேனிக்கு பேசிட்டு இருக்கீங்க. ஏதோ நாங்க ஏதோ திருட்டு கும்பல் மாதிரி. நாங்க யாரு என்னன்னு தெரிஞ்சா நீங்க இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க மேடம்.
அட ஆத்தூர்லயே பெரிய ஆளாமே, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கூட பழக்கம் இருக்கான். மேடம் நீங்க உள்ள கூட்டிட்டு போய் உங்க கைவரிசையை கொஞ்சம் காட்டுங்க. நம்ம யாரு எப்பேற்பட்ட ஆளுங்கன்னு இவங்களுக்கும் கொஞ்சம் தெரியணும்ல. இவ்வளவு நேரம் டவுட்டு தான் இருந்தது, இப்ப கன்ஃபார்மே பண்ணியாச்சு. இவளுங்க வாயில இருந்தே உண்மை வர்ற வரைக்கும் விடாதீங்க மேடம், கூட்டிட்டு போங்க உள்ள.
Yes sir, okay sir. உங்களெல்லாம் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிட்டு போய் டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. உங்ககிட்ட இருந்து உண்மையை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். ரூமுக்கு வாங்கடி, வாங்கடி ரூமுக்கு. மேடம் எங்களுக்கு எதுவும் தெரியாது மேடம். என்ன மேடம் மிரட்டுறீங்களா? ஏ ஆமாடி, அப்படித்தான் வச்சுக்கோ. ஏன் என்ன இவ்வளவு திமிரா இருக்க? உள்ள வாடி முதல்ல, உள்ள வா முதல்ல. ஐயோ சொல்றாங்களே. உள்ள போங்கடி. உங்ககிட்ட இருந்து எப்படி உண்மையை வாங்குறதுன்னு எனக்கு தெரியும். போலீஸுக்கிட்டயே என்ன எகிரி எகிரிக்கிட்டு இருக்கேன்னா பொதுமக்கள் கிட்ட எல்லாம் நீ என்ன மாதிரி நடந்துக்குவ? ஊராளுங்க சொன்னது ஒண்ணும் தப்பு இல்ல போல் இருக்கே. உங்களை விசாரிக்க வேண்டிய நிலைமையில விசாரிச்சா உண்மையெல்லாம் கக்கிட்டு போறீங்க.
உயிரை வேரோடு கிள்ளி என்னை சிந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி, ஓ ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேலொரு துளி வீழ்ந்ததை அதை தேடி தேடி பார்த்தேன்.